கார் ஹீட்டிங்கை காரோட வைப்பர் பண்ணது வந்து ஒரு பென் இப்போ எல்லாருமே கனெக்டடா இருக்கிற வீடியோ கால் அதாவது ஆஹ் ஒய்ஃபை ஆகட்டும் இப்போ அது இல்லாம இருக்கவே முடியாது இல்லையா ஒய்ஃபை கண்டுபிடிச்சது வந்து ஒரு பென் நம்ம இந்தியாவோட அக்னி மிசைல் அதுல முக்கிய பங்கு அளிச்சது வந்து டெசி தாமஸ் நம்ம இந்திய பெண் இஸ்ரோவில் மங்கையான் உட்பட பதினாலு மிஷின்ஸை வெற்றிகரமா எடுத்ததுல ரொம்ப ரொம்ப முக்கியமான இஸ்ரோலர் சயின்டிஸ்ட் வந்து நந்தினி ஹரிநாத் அவர்கள் போர்டீன் இயர்ஸ் அவர் பார்த்துட்டு இருக்காங்க ஸோ பெண்களோட பங்களிப்பு வந்து ஏகப்பட்டது இருக்குது வழக்கம் போல எல்லா இடத்துலையுமே வந்து கவனிக்கப்படுற பாராட்டப்படுற இல்லாட்டி பேசப்படுற வந்து ஆண்களாலே மட்டும்தான் இருக்குது என்னை சுற்றி இருக்கிற பெண்களை வந்து நான் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவங்களாம் நான் பார்த்துருக்கேன் அது எல்லா இடத்துலையுமே நான் பொருந்தும் என்னை சுற்றி இருக்கிறதுனா என் இருந்து நான் இப்போ அகரம் ஒரு ஆறாயிரம் குழந்தைங்க இருக்காங்கன்னா வந்து அதுல முக்காவாசி பேர் அகரம நடத்துறது வந்து பெண்கள் அதுல இன்னொரு முக்கியமான தாய்னா ஜெய்சிங் சொல்ற சோ ஐ எவ்வளவு பிலீவ் இன் விமன் பவர் ஐ பிலீவ் உங்களால முடியாதது ஒண்ணுமே இல்லை அப்படிங்கறத வந்து நான் முழுமையா நம்புறது ஏன்னா நான் எழுபத்தி அஞ்சுல பிறந்தேன் அப்ப இருந்து அப்பா வந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் மார்க்ஸ்க்கு வந்து யாரு வந்து அதிகம் மார்க் வாங்கணும் உங்களுக்கு வந்து பரிசு கொடுத்துட்டு இருக்காங்க நாற்பத்தெட்டு வருஷம் ஆகப்போகுது இப்ப வரைக்கும் அதிகமா பாஸ் ஆகிறது வந்து பெண்கள் அதிகமா வந்து காலேஜ் படிப்பை முடிக்கிறதும் வந்து பெண்கள் அப்புறம் எங்க அந்த ட்ரீம் கேப் வருது இது வந்து ஒரு சைலண்ட் கொஸ்டினாவே தான் எப்பவுமே போயிட்டு இருக்கு ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினா போயிட்டு இருக்கு நிறைய மார்க் வாங்குறதும் பெண்கள் நிறைய படிச்சு முடிக்கிறதும் பெண்கள் அதுக்கப்புறமா என்ன ஆகிறாங்க அப்படின்னா அப்கோர்ஸ் நம்மளோட சமுதாயம் வந்து அதை பல விஷயங்கள் கொடுக்குது வந்து நம்மளால தொடர்ந்து வேலை செய்ய முடியாது குழந்தை பிறந்துடும் அவங்கள நம்ப முடியாது வேலைக்கு வந்துட மாட்டாங்க ஒரு பொறுப்பு எடுத்தாங்கன்னா முடிக்க முடியாம போயிடும் அப்படிங்கிற பல ஒரு கிளாஸ் சீலிங் இருக்கு ஒரு கிளாஸ் பால் இருக்கு பட் அதை எல்லாமே தகர்த்துக்கிட்டு தகர்த்துட்டு நம்ம வந்துட்டு இருக்கோம் உடல் வலிமைய வச்சுதான் வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்னு நினைச்சிருக்கிற ஸ்போர்ட்ஸ்லயும் இந்தியாவை எங்கேயோ கொண்டுட்டு போறது வந்து பெண்கள் மட்டும்தான் அது எல்லா துறையிலுமே ஆகட்டும் ஸோ ஒரு செரிபல் ஈக்வாலிட்டி இருக்கிறது படிச்சா மட்டுமே போதும் பெரிய மாற்றத்தை எடுத்துட்டு வர முடியும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஹார்வர்ட் சர்வே சொல்லுது ஸோ விமன் இன்ஜினியர் மென் இன்ஜினியர் ரெண்டு பேருமே வச்சுட்டு ஒரு சர்வே பண்ணதுல மக்களுக்கான தேவை யதார்த்தமான உண்மையான தேவைகளை வந்து பூர்த்தி செய்யறது வந்து பெண்களால மட்டும்தான் முடியும் அப்படிங்கறது வந்து ஒரு ஹார்வர்ட் சர்வே சொல்லுது ஸோ இப்ப பார்க்கிற ப்ராடக்ட் வந்து வெறும் வணிக ரீதியா மட்டும் இல்லாம லாபம் சம்பாதிக்கிறது மட்டும் இல்லாம மக்களுக்கான உண்மையான தேவைகளை எடுத்துட்டு வர்றது வந்து உங்களால் மட்டும்தான் முடியும் ஸோ அதுக்காக தான் இந்த கான்ஃபரன்ஸ் இந்த ஸ்டெம் கான்ஃபரன்ஸில் வந்து பல உரையாடல்கள் நடக்கும் நிறைய அகாடமிஷன்ஸ் வந்திருக்காங்க எல்லா டிபேட்டும் வைங்க செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க